sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மூர்த்தியும் சிவாவும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது சிவா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, அந்த முருகனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிடுச்சு, இப்போ உடனே போயிட்டு எப்படியும் அண்ணன் கிட்ட அந்த விஷயத்த சொல்லிடுவான், என் மான மரியாதை எல்லாமே போக போகுது, அவன் வந்து எங்கள் வீட்டு வேலைக்காரனாக இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு பண்ணிட்டானே, அவனை நம்ம சும்மாவே விடக்கூடாது, அந்த பொம்பளை சொன்ன மாதிரி வந்து இவனோட கை கால்லாம் எடுக்கிறதுக்கு பதிலாக இவன் உயிரை எடுத்திருக்கணும், இவன் எங்கே இருந்தாலும் சரி அந்த முருகனை தேடி கண்டுபிடிச்சி நாம கொல்லணும் அப்படின்னு அவங்க பேசிகிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் விக்ரம் அந்த இடத்துக்கு வந்து போயிட்டு இருக்காங்க. ரவுடிங்க எல்லாரும் நந்தினிக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. மேடம்மா அந்த விக்ரமே நாங்கள் போட்டு தள்ள போகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே நந்தினிக்கு ஒரே சந்தோஷம். என்னது அந்த விக்ரமையை தூக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மேடம், அந்த விக்ரமே இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துக்கு தேடி வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க நீங்கள்லாம் முட்டாளுங்களா, அந்த விக்ரம் மட்டும் அங்கே வந்தானா என்ன நடக்கும்னு தெரியுமா, அந்த மகாவை காப்பாற்றிடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த ரவுடிங்க, மேடம் இல்லை மேடம், ரெண்டு பேர் கதையை ஒன்றா முடிச்சிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, அந்த விக்ரம் பற்றி உங்களுக்கு தெரியாது, அந்த விக்ரம் வந்து ரொம்ப மோசமானவன், அவன் வந்து கண்டிப்பாக மகாவை காப்பாற்றிடுவான், உங்களையும் சும்மா விட மாட்டான், நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க, முதல்ல அந்த மகா கதையை முடிங்க, அந்த மகாவை போட்டு மண்ணில் போட்டு புதைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நந்தினி சொன்னதுனால அவங்க எல்லாரும் வந்து சுற்றி அந்த பெட்டியில் வந்து ஆணியை வந்து அடிக்கிறாங்க. மேடம் சத்தம் கேட்குதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணி அடிக்கும் போது கரெக்டாக வந்து மகாக்கு வந்து கண் முழிச்சு பார்க்குறாங்க. அப்படியே வந்து என்னை காப்பாற்றுங்கன்னு கத்துறாங்க. ஆனால் அதுக்குள்ளே மண்ணுக்குள்ளே போட்டு புதைச்சி மண்ணை வாரி போட்டுருவாங்க. கரெக்டாக வாரி போட்டு மூடும் போது வந்து மூடி அதுக்கப்புறமா வந்துட்டு விக்ரம் வந்து அங்கே வராங்க. அங்கே வந்து பார்க்கும்போது எல்லாரையும் வந்து அடிக்கிறாரு விக்ரம். என் காவேரி மேடமா என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்க, உன் காவேரியை நாங்கள் எதுவும் பண்ணலை, இங்கே தான் புதைச்சி வச்சிருக்கோம், முடிஞ்சால் காப்பாற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அங்கேருந்து அடி வாங்கிட்டு அந்த ரவுடிங்க எல்லாருமே வந்து ஓடிடுவாங்க. ஓ ஒரு இடத்துல போயிட்டு நின்றுட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனால் என்னென்ன இப்படி விட்டுட்டு ஓடி வந்துட்டீங்க நீங்கள், இப்போ எல்லா பிளானுமே சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்ல, டேய் நான் தான் புதைக்கும் போதே சொன்னல உங்ககிட்ட, நான் என்ன சொன்னேன் மறந்துட்டீங்களா நீங்கள், புதைக்கிற இடம் வந்து தெரியவே கூடாது, அதனால எல்லா இடத்துலையும் வந்து மண்ணை போட்டு வாரி போடுங்கன்னு சொன்னேனா இல்லையா, எல்லா இடத்துலையும் புதைச்சா மாதிரி தெரியட்டும் அப்படின்னு சொன்னேனா இல்லையா, எதுக்காக சொன்னேன், அவன் வந்து எந்த இடத்துல புதைச்சிருக்கோன்னு தெரியாமல் தேடட்டும், தேடி கொஞ்ச நேரம் டயர்ட் ஆகட்டும், அதுக்கப்புறமா அவனை நாம போட்டு தள்ளலாம், அதுக்காக தான் நான் இப்படி வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, நீ சொல்கிறதான் கரெக்டு தான், அவன் தேடட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு புவனா வந்துட்டு ஈஸ்வரன் கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. இந்த மாதிரி முருகன் வந்து எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி காவேரி மேடம் வீட்டில் இருக்காங்களான்னு கேட்டான். அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேர் நம்பருமே வந்து ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, ஏதாவது பிரச்சனையாக இருக்குமா, அந்த போலீஸ் டீம் போலி போலீஸ் டீம் திரும்பவும் வந்திருப்பாங்களா அப்படின்லாம் வந்து கேட்க, அப்போ ஈஸ்வரன் அதெல்லாம் எதுவும் நடந்திருக்காது, நம்ம எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து வந்துட்டு இருப்பாங்க. விக்ரம் வந்து எந்த இடத்துல புதைச்சிருக்காங்கன்னே தெரியலையே, ஐயோ நான் இப்போ எப்படி காவேரி மேடமை காப்பாற்றுவேன், அவங்க எப்படி தாங்குவாங்கன்னு தெரியலையே அப்படின்னா வந்து ரொம்ப கதறி அழுதுகிட்டே இருக்காங்க. எந்த இடத்துல புதைச்சிருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு இப்படி அப்படியே ஓடுறாரு, மண்ணை வாரி தள்ளுறாரு. அப்போது வந்து அங்கே கடப்பாரை இருக்கும், அதை எடுக்கும் போது வந்து விக்ரமோட பாக்கெட்டில் இருந்த அந்த தாலி வந்துட்டு அந்த இடத்துல வந்து விழுந்திருக்கும். எந்த இடத்துல புதைச்சிருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு மண்ணை வாரி போட்டுட்ருக்கு.
ஒருவேளை காவேரி மேடம் தான் என்னோட மனைவி, அவங்கள நான் உயிருக்கு உயிராக காதலிச்சிருந்தேன் அப்படின்றது உண்மை அப்படின்னா அந்த தாலியை அவங்கள காப்பாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே கரெக்டாக அவர் பாக்கெட்டில் இருந்த தாலி மகாவை எங்கே புதைச்சி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல இருக்கும். அதை பார்த்துட்டு சரி இந்த இடத்துல நாம் தோண்டி பார்க்கலாம் அப்படின்னு அந்த கடப்பாறையை போட்டு குத்தி பார்க்குறாங்க. அப்போது பெட்டி இருக்கிறது தெரியும், இந்த இடத்துல தான் வந்து புதைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக வந்து விக்ரம் வந்து அந்த பள்ளத்தை வந்து தோண்டிட்டு இருக்காங்க. தோண்டி வந்து மகாவை அந்த பெட்டியிலேருந்து தூக்குறாங்க. காவேரி மேடம் உங்களுக்கு என்ன ஆச்சு, உங்களுக்கு எதுவும் ஆகாது, இங்கே பாருங்க இங்கே பாருங்க அப்படின்னு பயங்கரமாக கதறாரு. அதுக்கப்புறமா அவரோட மூச்சு காற்றை வந்து கொடுக்குறாரு. ஒரு ரெண்டு மூணு முறை வந்து ட்ரை பண்ணி பார்க்குறாரு. அப்போ கூட வந்து மகா வந்து கண்முழிக்க மாட்டாங்க. கரெக்டாக அந்த சமயம் பார்த்து அந்த ரவுடிங்க எல்லாருமே வந்துட்டு கம்பி எடுத்துகிட்டு வராங்க. கரெக்டாக வந்து கம்பி எடுத்து விக்ரம அடிக்கலான்னு வரும்போது வந்து மகா வந்து அந்த கம்பி அப்படியே கையில் பிடிக்கிறாங்க. பிடிச்சதுக்கப்புறமா வந்துட்டு விக்ரம் எந்திரிச்சு எல்லாரையுமே வந்து அடிக்கிறாங்க. அப்போது திரும்பவும் வந்துட்டு கம்பி எடுத்துகிட்டு வந்து விக்ரமா வந்து தலையிலேயே அடிக்கிறாங்க. அடித்த உடனே வந்து மகா வந்து பயங்கரமாக கத்துறாங்க. ஐயோ முருகா என்னாச்சு உங்களுக்கு அப்படின்னு பயங்கரமாக கத்த விக்ரமோட தலையிலேருந்து பயங்கரமாக ரத்தம் வந்து சொட்டுது. அப்போதான் விக்ரமுக்கு அவரோட பழைய நினைவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்ப வருது. அப்படியே வந்து மகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, முருகா உங்களுக்கு எதுவும் கிடையாது, என்னை காப்பாற்ற போய் உங்கள் நிலைமை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு ரொம்ப கதறிட்டு இருக்காங்க. என்னை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஈஸ்வரனா புவனாவும் வந்து அங்கே வராங்க. அங்கே வந்த உடனே அண்ணா பாருங்க முருகனுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, உடனே நம்ம முருகனை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் வந்து விக்ரமா அங்கேருந்து கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போயிட்டுருக்காங்க. மகா வந்து அண்ணா கொஞ்சம் சீக்கிரமாக போங்க, நம்ம முருகனை காப்பாற்றி ஆகணும், என்ன காப்பாற்ற போய் இப்போ இவர் உயிருக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கத்திட்டு இருக்காங்க. அங்கே நந்தினி வந்து ரவுடிங்களுக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. இப்படி அந்த மகாவை கோட்டை விட்டுட்டீங்கன்னா அந்த மகாவை காப்பாற்றி அந்த விக்ரம் கூட்டிகிட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்ல, மேடம் அந்த மகாவை அந்த விக்ரம் காப்பாற்றிட்டான், ஆனால் அந்த விக்ரம் வந்து செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அவன் போயிட்டானா, என்னடா சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்ல, ஆமாம் மேடம் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அவங்க தலையில் அடித்த விஷயத்தையும் சொல்கிறாங்க. இதை கேட்டு நந்தினி வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.